தாய் போலவே என்னை வழி நடத்தி சேயாக என்னை ரசித்தாயே. நான் போகின்ற வழித்தடம் எங்கும் நீ குடை பிடித்து வந்தாயே. உலகத்தின் உறவுகள் எல்லாம் உனக்குள்ளே கண்டேனே. என் உலகம் நீதான் என்று கண்மூடி நின்றேனே. இறைவன் தந்த வரம் எனக்கு.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு KarthiSaro. இன்றைக்கி வரப்போகிற விளாகில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எங்கள் அம்மாச்சி அப்பிச்சி வீட்டுக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். ஸோ வந்து அவங்களுக்கு வந்து நாங்கள் போகிறதே தெரியாது. அதுதான் வந்து இந்த விளாகில் வந்து வரப்போகுது. யார் யார் போகணும், எதுக்காக போகணும் அப்படிங்கிறது வந்து விளாக் வந்து ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு இங்கேருந்து கிளம்பையில எட்டு மணிங்க. எட்டு மணிக்கு அங்கே போ அங்கே போயிட்டு அங்கேருந்து வரையில் மணி பார்த்திங்கன்னா பதினொன்றரை பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. போன வேகத்தில் திரும்பிட்டோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு அந்த குன்னூர் வழியாக வந்து போகலான்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தோம் மாமாட்ட. மாமா இருந்துட்டு இல்லை கரூருக்குள்ளே போய் போகலாம், வீட்டில் வந்து அந்த கேஸ் அடுப்பு இருக்குது பார்த்திங்கன்னா இண்டக்ஷன் அடுப்பு, அதில் பார்த்திங்கன்னா பர்னர் வந்து போயிருச்சு. அது வந்து கரூரில் வந்து ஒரு கடை, ஏதோ ஒரு பாத்திர கடையில் இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சார் அதை வாங்கிட்டு அப்படியே போயிடலாம்னு சொல்லி போனால் அங்கே பார்த்தா ஒம்பது மணிங்கிறப்ப கடை சாத்து கடை சாத்திட்டாங்க. சார் இல்லை போய் வந்து ஏமாந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அம்மாச்சி வீட்டுக்கு போயிட்டு என்ன எதுக்கு போனோம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ உள்ள ஃபுல்லாகவே பாருங்கள். உண்மையாலுமே வந்துட்டு அவங்க வந்து சர்ப்ரைஸ் ஆனாங்களான்லாம் எனக்கு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு அந்த சர்ப்ரைஸ் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியல. பட் இந்த டயத்துக்கு வரனால தனியாக வந்திருக்க மாட்டான், கூட வந்திருப்பாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தோணியிருக்கும். அதனால் வந்துட்டு எப்பவும் போல தான் வந்து வந்தாங்க. ஆனால் தாத்தா தான் வந்து எங்கள் அப்பச்சி தான் வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டார். ஏன்னா ரொம்ப வயசாயிடுச்சு இல்லைங்களா, கிட்டத்தட்ட எண்பதுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டார். ஏன்னா பெரிய தம்பியை பார்த்த உடனே ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டார். அது வந்து இந்த வீடியோவில் வரும். சரி, இந்த விலாகை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா?
நம்ம வர்றதே உங்களுக்கு தெரியாது. ஆ, நாங்கள் வர்றதே எங்கள் அம்மாச்சி எங்கள் அப்பச்சிக்கு தெரியவே தெரியாது. நைட்டில் பாருங்க ஊர் எப்படி இருக்குது. ஆமாம், யாரோ வீடு கட்டியிருக்காங்க.
ஆ, அதுவும் சன்செட் வர உங்களுக்கு எங்க பசங்க இருக்காங்க.
இதுக்கெல்லாம் என் பையன் வேய்க்கார். இதான் எங்கள் அம்மா எங்கள் அப்பச்சி வேலை செஞ்ச பற்ற.
இங்கே வேலை செஞ்சு தூங்கிட்டு இருக்காங்க.
கூப்பிட்றா பாட்டு,
தூங்குறாரு.
கூப்பிடு தாத்தா.
பாட்டி பாட்டி தீபக்
எங்க?
தூங்கிட்டீங்க.
ஆ, படுத்துக்கிட்டேன்.
படுங்க படுங்க. அழுகாதீங்க, அழுகாதீங்க, படுங்க. சாப்பிட்டு படுத்துறீங்க.
போயிட்டு போகணும்.
லேட் ஆகி போச்சு, மணி பத்தாயிடுச்சு.
எந்திரிக்க எந்திரிக்க அழுகாச்சியா?
ஆ.
என்னமோ என்னோட இது எனக்கு.
அன்னைக்கு ஒருத்தர் வந்து பார்க்கலையே, ஒருத்தர் வந்து பார்க்கலையே.
வந்து பார்க்கலையே, அது ரெண்டு மாதம் மேலே ஆச்சு அன்னைக்கு வந்து.
அப்படியே பார்த்து
போடா தாத்தாட்ட பேசு, உன்னைத்த கேட்டுட்டே இருப்பாரு.
வேறு சொல்லி நீ ஃபோன் பண்ணேன்னு பேசுறது.
தேவக்கு
ஆ,
வரணாங்காயா
பரணி வீட்டில் இருக்காங்க.
என்ன டெம்பாவோட வந்துருக்கிறீங்க?
வரீங்க
டெம்போ புதுசு எடுத்திருக்க காமிக்கிறதுக்காக வந்தோம்.
டம்பாவா?
எடுத்து டெம்பா எடுத்து என்ன பண்ணுறீங்க?
ஓட்டுறது தான் வண்டிக்கு. தம்பி ஓட்டி பழகுறான்.
அதுக்கு என்னமோ லைட் எதுக்கு அடிக்கிறியா?
லைட் எரிக்கிறோம். தம்பி ஓட்டி பழகி அவன் ஒரு பக்கம் ஓட்டிக்கிட்டு இருக்கணும்.
காலேஜ் வர எப்போ ஓட்டுவீங்க?
அப்படியே ஓட்டி பழகிறதா, எல்லா வேலையும் கற்றுக்கிறதா.
சரி, சமையலேம்மா ஆயா சமையல்.
சந்தோஷத்தை பார், பேரனை பார்த்து. சமையல் மணி என்ன ஆச்சு? பத்து மணி ஆக போதே. நாங்கள் சாப்பிட்டோம்.
அம்மா லைட் எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறியா?
லைட் ஃபோனில் இது பாருங்க, இதாம்மா லைட் எரிக்கிறோம்.
ஆ, கண்ணு நான் இப்போ தான் படுத்தோ சோறு என்ன?
அந்த ரூம்ல ஓட்டலாமா?
ஆ, அந்த வீட்டுக்குள்ளே போட்டுருங்க.
அந்த ரூம்ல ஓட்டலாம்.
அது என்ன
சரி.
இன்னைக்கு வச்சிரு, அது எத்தனை போயிடுச்சு.
அது என்ன வழி?
அது இங்கேயே இடமில்லாமல் இருக்குது. இதுக்காக இடம் அங்கே இருக்கு. யாரும் இப்படி போட்டு போட்டுக்கிறா.
வீட்லயே வீட்லயே இடம் இல்லைங்க.
ம் ம் ஐயோ,
அது என்ன டேபிள் சேரா?
ஆ
இதுக்கு அடுத்து வரைக்கும் ஆளைக்கான எல்லாம் கிடக்கு கரரும் முருன்னு.
எதெல்லாம் கிடக்குது?
ம்
சரி அண்ணா, அதெல்லாம் அந்த வீட்டுக்கு எஜமானியம்மா வரப்போ எடுத்துட்டு போயிட்டு போகிறாங்க. ஆ
ம் எந்தம்மா வந்து இருக்கிறது, எந்தம்மா எடுக்கிறது?
உன் புள்ளதான்.
சரி. ம்
இது எதுக்கு பாப்பா வாங்கியிருந்தீங்க?
அதெல்லாம் வீட்டில் கிடந்து வீட்டில் இருந்தது.
ஆ, உங்கள் வீட்டில் இருந்தா எங்களுக்கு வேண்டாமா?
எங்களுதெல்லாம் வேறு புதுசு வாங்கியாச்சு.
ஐயோப்பா,
அதெல்லாம் சும்மா வீணாக தானே போகுது.
ம்
இங்கே கொண்டாந்து போட்டால் அப்புறம் நாங்களாம் வரப்போ இருக்கிறோமில்ல, ஏதாவது அங்கே வச்சுக்கலாம், அந்த வீட்டுக்குள்ளே போட்டால் ஏதாவது வச்சுக்கலாம் அந்த டேபிள் மேலே.
அது போக அந்த அந்த இது வாங்கியாந்தா அந்த துணிமணியெல்லாம் அடிக்கலாம். அது வந்து எனக்கு பெட்ஷீட்டு
இதெல்லாம் எங்கம்மா வைக்கிறது?
இந்த இதுக்குள்ளே
தலைவாணி இதெல்லாம் வச்சுக்கலாம். அந்த வீட்டுக்கெல்லாம் போயிட்டு
அந்த கதவை நீ கொடுங்க.
ஐயோ, இதெல்லாம் எங்கே வைக்கிறது?
உன் பேரன் தான் அதை கொண்டு தாத்தாக்கு கொடுத்துடலாம், தாத்தா உக்காந்துக்கிட்டோம்.
இடமே இல்லை. தாத்தா கொண்டு உட்காந்துக்குவாரு, தாத்தா அப்படின்ட்டு கொண்டு வந்து
ஐயோ,
இன்னைக்கு தூங்காமல் வரான்.
ம் நல்லா குடிங்க.
பூ
போவாதா?
போயிடும் அதெல்லாம்.
என்ன கம்மு
இதுக்கு தான் வந்து எல்லாரும் அந்த நிலவு கால் வந்து அகலமாக வைக்கிறது. ஆ
சொல்லிட்டு வரேன்.
அங்கே வச்சிரு, அங்கே வச்சிரு.
ம்
பத்து பத்தாயிரம் உங்கள் அம்மாயி வேற இப்போ ஒரு கட்டில் வேற வாங்கி போட்டு வச்சிருக்கிறேன்.
மர் ஐ இங்கே பாருமா,
இந்த இடம்
ஆ எதுக்கு?
கட்டில் புதுசு வாங்கிருச்சு பாட்டி, நம்மளாம் வந்து படுத்துக்கிறதுக்காக. சூப்பர்.
இப்படி போட்டு போட்டு இப்படி டிவி பார்க்கலாமா?
இப்படி அப்புறம் எப்படி இப்படி வந்தால் இடைஞ்சலா இருக்கணும் வாசப்படியில்.
ஆ இல்லை இல்லை இப்படி போட்டு டிவி நேருக்கு டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்கட்டும்.
இல்லை இந்த மூலையில் ஓட வேண்டியது.
டிவி பார்த்த மாதிரி போட்டுருங்க, நகர்த்தி
அது வேண்டாம், இப்படி போட்டால் தோணுங்க
எப்படி
இப்படி போடுங்க.
போண்டான்னு தெரியவே மாட்டேங்குது.
ஒன்
அதுக்கு மேலே வாசப்படி வந்துருக்குறோம் நேருக்கு நேரு.
ஆ
ம்
சரி, எப்படியோ ஒரு வாக்கில் திருப்பி போட்டுக்குங்க.
அவ்வளோதான்.
அப்படி போட்டு எப்படி இது பண்ணுறேன்
அப்படி போட்டு எப்படி இது பண்ணுறது?
நான் அப்புறம் எப்படி நான் சூடு போட்டுக்குவேன்?
இல்லை நீங்கள் அங்கே வந்துருங்க, சோஃபாவில் வந்துருங்க.
ஐயோ,
இப்படி படுத்து
இந்த இன்னும் கூட கொஞ்சம் இப்படி இன்னும் வந்து அங்கே தள்ளிக்கலாம்.
ஆ நகர்த்திக்கலாம், அது ஈஸியாக தான் இருக்கும்.
இப்படி படுத்து தாத்தா.
ம் தாத்தா அப்படி படுத்துக்கிட்டு
டிவி, அந்த டிவி என்னாச்சு?
ஏயா
அந்த டிவி தான் இதாகிடுச்சு, கொடுத்துட்டோம்ல.
சாவியா?
அது ரெடி பண்ணுறதுக்கு காசை மூவாயிரம் கேட்டாங்க.
ஆ
சாவி எடுத்து கொடு, கலவரத்து.
அந்த டேபிள் அதுக்கு அங்கே வச்சிடலாம், அந்த ரூமில்.
அப்பாடி, ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு நாங்கள் வந்து வந்திருக்கோம். ஆ செப்டம்பர்
அந்த டிவி இருக்கு.
ரெண்டு ரெண்டரை மாதம் ஆச்சு.
இருபத்தி ஏழாம் தேதி வந்தோம்.
பழைய டிவி கொடுத்துட்டேன்டா எனக்கு.
ஆ
ஏ அடுத்தது வந்து பாட்டிக்கு டிவி தான்.
டிவி தான் இருக்கா?
டிவி சொல்லுச்சு. பாட்டி வீட்டில் கூட வீடியோ கிளாரிட்டி பருமாம்மா பளிச்சுன்னு இருக்குது.
நூறுரூவா போட்டு வச்சிருக்கேன்.
ம் இந்த ஃப்ரிட்ஜு கூட நம்ம வீட்டில் இருந்து தான் அந்த ஃப்ரிட்ஜ் வாங்கினதுக்கப்புறம் இங்கே கொண்டு வந்து போட்டோம். இது நம்ம வர அன்னைக்கு தான் நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணி கொடுக்கணும். ம் இன்றைக்கெல்லாம் முடியாது,
இன்னைக்கு வந்துட்டீங்க, இன்னைக்கு தொடச்சிடலாம். நீ எப்போ வரணுமா?
நீ வரப்போ வருவோம். அந்த வீட்டில் கொண்டு வச்சாச்சு.
அது போடக்கு என்ன என்ன வந்து ஆஹா அப்புறம் எடுத்து போட்டு கொண்டு சா சாப்பிட்றப்ப தான் எடுத்துக்கலாமா?
இல்லை மேலே வச்சுக்கலாங்க, சும்மா வச்சுக்கலாம். ஆ இல்லை, நீங்கள் அப்படி போட்டே இருங்க.
எப்போ ஆ மடக்கி எடுக்கிறது தானே.
இந்த மூலையில் தான் நான் அப்படியே இருந்து போட்டு ஒட்டிட்டு
ஒரு வழியாக போட்டாச்சு கொண்டாந்துங்க. ம் எதாவது வச்சுக்கலாம்ல.
ம் எடுத்து
ம் பாத்திரம் வச்சுக்கலாம், மாவாட்டி அதை அந்த போசி அங்கே வச்சுக்கலாம், ஏதாவது நம்ம வச்சுக்கலாம்ல. ஏன்டா தம்பி அது இன்னும் பாட்டி அங்கே வச்சிருக்குடா. என்னமோ மாவாட்டி தோசை சுடுறேன்னு சொல்லிச்சு.
எடுத்து
இதுவா?
ம்
அதான் கொண்டு அதுக்கு அடுத்தது காண்டு இடம் இருந்தால் கொண்டு போடுங்க வளர்ந்துக்கு.
அதெல்லாம் வேண்டாம், நீ இங்கே இருக்கிற இடம் அங்கே இல்லை.
ம்
இந்த சோளத்தை ஆட்டி கூட தோசை சுடுறாங்கல்ல.
ஆ அப்படின்னு போட்டது எங்கே இருக்குது?
போகலாம். தேங்காய் இருக்கு, எடுத்து போகலாமா?
ஆ எடுத்துவோ.
தேங்காய்
அந்த வரக்காய் வேண்டாம்,
எடு.
ஆ
அதை கொண்டு நாளைக்கு இது உடச்சிருக்குது. அன்றைக்கி கோயில் கொடுத்தது அப்படியா நான் அதை சேர்த்ததே இல்லை.
தேங்காய்
இந்த அதுக்கு கண கொலசார் வீட்டிலேருந்து கொண்டாந்து வாங்கியிருந்தேன். ம்
ம்
இதெல்லாம் இப்போ தண்ணியாக இருக்குது, வச்சுக்கலாம். இதை வந்து நாளைக்கு உடச்சிருங்க, உடச்சி பாருங்க.
போட்டாச்சு ஒரு வழியா.
தேங்காய் பா எடு.
ஆடுதா தண்ணி?
ஆ அது தண்ணியாக நல்லாவே ஆடுது, நல்லாவே ஆடுமா கூட எனக்கு. இது வேண்டாம், போட்டு காஞ்சி
ஒரு பையில போட்டுக்கணும். தாத்தா ரொம்ப புலம்பிட்டு இருக்கிறாரு.
அதுக்கு என்ன வேலை?
தாத்தா சோஃபா பார்க்க போயிட்டார் உள்ள.
சோபா பார்க்க போயிருக்கேன்.
நொவ்வுறு ஏ
மழை
நொவ்வுறு அடிக்குது. ஆமா
ம் மழை இது வாரத்துக்கு பெருசா.
எப்படி மழை?
ம்
இங்கே நல்ல மழை.
ஆமாம்.
தலையில
இந்த பையன் கொண்டு வரீங்களா? அரிசி வாங்க.
பையன் அங்கே கிடக்குது, இங்கே இருக்கட்டும்.
இந்த இந்த இதில் போட்டு போ, அதில் போட்டு போ, அது போட்டு போ. சின்ன பையன் காணும். பையன் நல்ல பையனை கொண்டு அரிசி.
இங்கே ஒரு சுரோ நல்லா இருக்கு. கரூரில் கரூரில் மூணுலாம் தெரியுது, ஸ்டார்லாம் தெரியுது.
சரி போயிட்டு வரோம்.
ம்
ஏன் அடுத்த தை மாதம் வரோம்.
சரிங்க.
தை மாதம் வரும். ஏன் கார்த்திகை மாதம் நோம்பு வருமா?
ஆ ஆமாம், இந்த பா எத்தனை வரும்னு வர்ற மாதம் போய் அறுத்து வரும்.
ம் போயிட்டு வரோம்.
முன்னாடியே வந்துக்கிட்டீங்களா ரெண்டு பேரும்?
ஆ
Tata bye bye good bye. Tata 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 tata.
போயிட்டு வாங்க, போயிட்டு வா சாமி, போயிட்டு வாங்க. ம் சொல்லிட்டோம். ம் சரி சாமி.
சரி
இங்கே அதான் நிறைய மீன் இங்கே தான் வெட்டா புட்டுருச்சு ஃபுல்லாகவே.
நீ அப்படியே உதவிக்குன்னு நினைக்கிறேன்.
ம் போயிட்டு வரோம்மா, போயிட்டு வரோம். ஒரு வழியா பாத்தீங்கன்னா அம்மாச்சி வீட்டுல எல்லாத்தையும் இறக்கிட்டு நாங்க வந்து mulanur வந்துட்டோம். மணி பாத்தீங்கன்னா வந்து பதினொன்றரை மணி. எதுக்காக இந்த டயத்துல கொண்டு கொடுக்குறீங்க அக்கா, நீங்க பா காலையில போலாம்ல, டைம் இருக்கப்ப போலாம்ல. எனக்கு எனக்கு டைம் இல்லைங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். சரி நைட்டோட நைட்டா கொண்டு கொடுத்துடலாம் அப்படிங்கறதுக்காக வந்துட்டு ஒரு டாடா ஏசி வந்து கிடைச்சது. அதை புடிச்சு கொண்டு போட்டுட்டு நாங்க வந்து ஊருக்கே வந்துட்டோம். தூக்கத்துல வருது, தூக்கம் வந்துருச்சு அம்மா. வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க. ஆனால் வந்துட்டு அந்த பொருளை நம்ம வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு மழையில் நனைஞ்சு அங்கேயும் இங்கேயும் எடுத்து போட்டு ஒன்றுக்கு இல்லாமல் தான் போகும். அங்கே என்னாச்சும் இடம் அதிகமாக இருக்குது. சரி நாங்கள் அடிக்கடி போகிறனால யூஸ் பண்ணிக்கலாம், அப்புறம் அவங்களும் வந்து யூஸ் பண்ணிப்பாங்க அப்படிங்கிறனால தான் அதை அங்கே எடுத்துகிட்டு போய் நாங்கள் போட்டோம். எங்களுக்கு வந்து சோஃபா வந்து தூக்கி போகிறதுக்கு மனசே இல்லை. நல்லா இருக்குது. லெதர் லெதர் மாத்திரம் நல்லாயிருக்கும், யூஸ் பண்ணிக்கலாம். கீழே இருக்க ஸ்பாஞ்சு தான் வந்து போயிடுச்சு. சரி அங்கே போட்டால் அவங்க வந்து உட்காந்துட்டு டிவி பார்ப்பாங்க அப்படின்னா சரி டேபிள் வந்து யூஸ் ஆகலைங்களா? ஏன்னா நம்ம வீட்டில் இடம் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ ஒரு பொருள் வாங்கினா ஒரு பொருள் வந்து நம்ம வந்து வெளியே எடுத்து போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து நான் எப்போவுமே வந்து வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்க யூஸ்ஃபுல்லான பொருள் தான் வாங்குவேன். நான் யோசிப்பேன், இந்த பொருள் வாங்குறப்போ இந்த பொருளை எங்கே கொண்டு வைக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் யோசிப்பேன். யோசிச்சுட்டு தான் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் வாங்குவேன். அதே மாதிரி தான் நான் வீட்டுக்கு வந்து பொருளை நாங்கள் வாங்கினோம். அதுக்கு முன்னாடி இந்த பொருளை என்ன பண்ணாலும் யோசித்தோம். ஓகே இதான் கரெக்டுன்னு சொல்லிட்டு அப்போவே நைட்டோட நைட்டாக கொண்டு அங்கே கொண்டு நாங்கள் வந்து போட்டு வந்தோம். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மழை வந்துருச்சு. நனையாமல் சேஃபாக கொண்டு அங்கே வந்து வச்சுட்டு வந்துட்டோம். அது ஒரு மன திருப்தி. இங்கேயா இருந்தால் மழை வருதே நனைஞ்சிருமே வீணாக போயிருமே, அதுவும் காசு போட்டு தானே வாங்கணும் அப்படிங்கிறதுனால அங்கே கொண்டு வச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியில் வந்து நாங்கள் வந்து இப்போ இருக்கோம். ஓகேங்களா? நம்மளோட வீடியோஸ் வந்து கரூரில் வந்து யார் யார் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எங்கள் அம்மா எப்பச்சி வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வந்து உங்கள் அம்மா எப்பச்சியெல்லாம் இருப்பாங்க, அவங்களாம் இருக்காங்களா, உங்களுக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்னா, அம்மா எப்பச்சின்னா அம்மாவை பெற்றவங்க, நாங்கள் வந்து அம்மா எப்பச்சின்னு தான் கூப்பிடுவோம். யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.